அப்பயா நான் வந்து சொன்னேன்.
ஏங்க இது பாருங்க, திரும்ப கை வச்சுன்னா பாருங்க வேறு மாதிரி ஆகிடும்.
ஏய், எனக்கு அடிக்கிற மைண்ட் செட்டே இல்லை. மைண்ட் செட் ஆக்கிடாத. போயினே இரு, போயினே இரு.
ஆ ஆ இப்போ போகிறேன்.
இரு இரு, ஏ சொல்லிட்டு போ, பதில் சொல்லிட்டு போ.
என்ன ஏங்க என்னது என்னது இன்ட்ரெஸ்ட் இல்லை?
ஏ- ஏய், ஒரு நிமிஷம் வாயேன், ஒரு நிமிஷம் வா.
என்னது இல்லைங்க, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, போங்க.
இல்லை, ஒரு நிமிஷம் வா.
இல்லை சொல்லுங்கள், இல்லை சொல்லுங்கள்.
இங்க பாரு, உன்னால இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
இதோ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு தெரியும், அதனால தான் கேமராமேன் கேமரா எடுத்துன்னு வந்துட்டேன் நான். பார்க்குறீங்களா?
அது தெரியும் தெரியும், நீ இங்க வா.
தெரியுமா? ஏய் கொஞ்சம் உஷாராடுறா.
தெரியும் வா, தெரியும் வாடா, வா.
என்ன வாடாவா? ஏன் பாருங்க, பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா எனக்கு போகணும். சரி கை கை வைக்காதீங்க, கை வைக்க பையன்தான்.
பேட் வேர்ட்ஸே பேசல, நீ பையன் தானே, வாடா போடான்னு சொல்ல ஆ, இங்க வா.
சரி வாடா போடா கூப்பிட்டுங்க, நான் ஒன்றும் பாய் ஃப்ரெண்டு கிடையாது, சொல்லுங்கள்.
நீ எனக்கு பாய் ஃப்ரெண்ட் தான்.
ஏன் நீங்கள் நீங்கள் கை வச்சதான் என் ஆள்லாம் என்ன சண்டை போடுது என்கிட்ட, விடுங்க.
அப்போ எ- எங்க வீட்ல வந்து என்ன கேட்க மாட்டாங்க. நீ வந்து நீ வந்து ரோட்ல ப்ரப்போஸ் பண்ற மாதிரி வீடியோ போட்டீங்கன்னா எங்க வீட்ல எங்க அம்மா அப்பா எல்லாம் பார்க்க மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்கல்ல.
நீங்கள் தானே என்ன? ஏங்க ஆமாம் கேட்க மாட்டாங்க. உங்கள் வீட்டில் கேட்பாங்க, நீ ஆம்பளை போட்டு அந்த அடி அடிக்கிற ரோட்டில், நீங்கள் கேட்பாங்களா உங்கள் வீட்டில்?
ஏய், அந்த மாதிரி கேட்டா அந்த மாதிரி அடிக்கணும் பொண்ணுங்க, சரியா?
ஓ பொண்ணுங்க வந்து சரி ஓகே, பொண்ணுங்க இருக்கிறது நல்லது தான்.
ஆ ஆ
அது என் பிட் பாக்கெட் அடிக்கிறவனோ இல்லை பொண்ணுங்களை வந்து மி மிஸ்பிஹேவ் பண்ணுறான் அவனை அடிக்கணும். ஏன்னா ஒரு லவ் ப்ரொபோசல் பண்ண பாவத்துக்கு என்னை போட்டு அந்த அடி அடி.
அடிக்கணுமே. யாருக்கு தெரியும்? அவனுங்களே வந்து மிஸ்யூஸ் பண்ணுவானுங்க இந்த இந்த காலத்துல.